போயிட்டு அங்கால திரும்பி.
திரும்பிட்டு முதல் இந்தியால் கன்னத்தில்.
ஓமாம், நடு சென்டர்ல இருந்தது ஒரு தலையா. அப்புறம்
மனிதன் மூளைக்கு அப்பாற்பட்டது என்று சொல்லினோம். அப்படியான சில சில விந்தைகள்லாம் இங்கே நடந்து கொண்டு இருக்குது. இதுக்கு முதல்
பாம்பு எல்லாம் கண்டேன்னு கொஞ்சம் பேர் சொன்னவே எல்லாம் நாங்கள்லாம் கண்ட நாங்கள் தான்.
ஒன்றும் இல்லையன்றது அவள் உள்ளுக்கு வந்து பார்த்துட்டு சொன்னா, மாமா கண் திறந்துருக்குண்டு. அப்போ நாங்கள் பார்க்க அதே மாதிரி காட்சி அளிச்சு.
அந்த வேப்ப மரத்தில் இருந்தோம். அனைத்து உறவுகளுக்கும் அன்பு வணக்கம். நான் உங்கள் சக்தி. இது SK Tamil world. நாங்கள் இன்றைக்கு வந்து நிற்கிறோம், ஒரு சின்ன ஆலயத்தில் இருக்கிறோம். அது எங்கே இருக்குன்னு சொன்னால் அராலி, என்ன இடம் ஐயா? அராலி தெற்கில் இருக்கிறோம். வடமராட்சி, அராலி தெற்கு வடமராட்சி என்ற இடத்துல இருக்கிற ஒரு சின்ன ஒரு அம்மன் ஆலயத்தில் வந்திருக்கிறோம். இங்கே ஏன் வந்தாங்கன்னு சொன்னால் திடீரென்று ஒரு அதிசயம் ஒன்று நிகழ்ந்திருக்கு. இந்த ஆலயத்தில் திடீரென்று ஒரு அதிசயம் நிகழ்ந்திருக்கு. அதாவது ஒரு மரத்துக்கு கீழே இருந்த ஒரு கோவிலை இவர்கள் ஒரு ஆலயமாக நிர்மாணம் செய்து ஒரு சிலையை வைக்கும்போது வைத்து 9 நாட்களுக்கு பிறகு அந்த சிலை கண் விழித்திருக்கிறது. உண்மையாகவே அது கேட்கவே ஒரு அதிசயமான விஷயம். என்ன சொன்னால் இப்படி பல விடயங்கள் நடந்திருக்கிறது. சிலைகள் கண் விழிப்பதாக இருக்கட்டும், எழும்பி முந்தி எனக்கு தெரிஞ்ச ஒரு 10-15 வருஷத்துக்கு முன்னாடி கோயில்கள்ல இருந்து இறைவன் நடந்து போகிறாருன்னு சொல்லி பாத அடையாளங்கள் எல்லாம் இருந்திருக்குது. அப்போ அதுகளுக்கு பிறகு சில மாதாக்கள்ல இருந்து கண் விழிக்கிறதாகட்டும், கண்ணில் ரத்தம் படிகிறதாகட்டும் பல விஷயங்கள் நடந்திருக்கு. அதே மாதிரி இங்கேயும் சிலை கண் விழித்திருக்கிறது. உண்மையாகவே இங்கே இருக்கிறவே ஒரு மெய் சிலிர்த்து போய் இருக்கணும். என்னென்னு சொன்னால் இப்படி ஒரு இதை தாங்க இது வரைக்கும் பார்த்ததே இல்லை, ஒரு அதிசயத்தோடு இருக்கணும். தங்களோட ஆலயத்தில் அம்மன் கண் விழித்திருக்கான்னு சொல்லி இப்படி நடக்கிறது. முந்தி என்ன சொல்லினோம்னு சொன்னால் ஏதாவது ஆபத்து வரப்போகுதோ இல்லை ஏதாவது ஒரு ஏதோ ஒரு மாற்றம் நிகழப்போகிறது என்றதற்காகத்தான் இப்படி ஒரு அறிகுறி வாரதா இங்கே அப்படி நடந்த இடங்கள் எல்லாம் கதைச்சு கொண்டிருக்கிறோம். அதே மாதிரி இவர்களும் ஒரு பயத்தோடையோ இல்லாத ஒரு பக்தியோடையோ இல்லை என்ன நிகழப்போகிறது என்ற ஒரு விறுவிறுப்போட இவர்கள் இருக்கணும். வாங்க நாங்கள் போய் இந்த ஆலயத்தில் பார்த்து அங்கே ஆலயத்தில் இருக்கிற ஆட்களோட கதைத்து என்ன நடந்ததுன்னு சொல்லி அறிஞ்சு கொள்ளலாம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
இது எந்த இடம்? இந்த இடத்தின் பேர்?
அராலி வடபத்திரகாளி கோயில். இது வேம்படி வயிறு.
வேம்படி. இது என்ன கோயில், என்ன கடவுள்?
இது நாகதம்பிரான்.
நாகதம்பிரான். இரவு நாகம்மா.
நாகம்மாள்.
இது எவ்வளோ காலமாக இந்த ஆலயம் இங்கே இருக்குது?
இது ஒரு 15 வருஷம்.
15 22 வருஷமா இருக்குது.
அது வேம்புலாம் இருந்தது. வேம்பில் இருந்தது.
20 வருஷமா இங்கே இந்த ஆலயம் இருக்கு. வேப்ப மரத்துல தான்
இருக்கும் இருந்தது. அப்புறம் இப்போ கும்பால் செஞ்சு இஞ்சால கட்டி திருப்பி கும்பால் செஞ்சு இதுண்ட 9 நாள்.
சிலை எப்போ வச்சது இந்த சிலை?
சிலை ஒன்று வச்சு 9 நாள்.
9 நாள். இந்த சிலை இப்போதான் புதுசாக செய்து வச்ச சிலை வச்சு 9 நாள் தான் ஆகுதா?
இரவு யார் பார்த்தது கண் திறந்ததுன்னு சொல்லி?
அது எங்களோட வீட்டுக்காரர் ஏன் வேறு தான் தெளிவாடி சொல்லி.
கண்ணால் ஏதோ பால் வடியுமா, பால் கிடக்கு மாப்பிள்ளை சொன்னவர்.
சொல்லுங்க ஐயா.
கண்ணால் பால் ஏதோ கிடக்கு மாப்பிள்ளன்னு சொல்லி போட்டு அவர் பூஜையோடு போட்டேன்.
ஆ ஆ
போய் புற இடையில எடுத்து சொல்லியிருக்கார், உங்களோட கோயிலில் அதிகம் காட்ட போகிறாக்கு என்று சொல்லியிருக்கார்.
ஆ ஆ ஆ
அப்புறம் ஒரு 5:45 மணி போல் எங்களோட மருமகன்லாம் அங்கேருந்து ஓடி வந்தான்.
ஆ
மாமா உள்ளுக்கு எதுவும் விசேஷம் கொண்டு கேட்டான்.
ஆ
நான் இல்லை, நான் இதில் இருக்கேன், அப்படி ஒன்றும் இல்லையேண்டு அவள் உள்ளுக்கு வந்து பார்த்துட்டு சொன்னா, மாமா கண் திறந்து இருக்குண்டு.
ஆ ஆ
அப்போ நாங்கள் பார்க்க அதே மாதிரி காட்சி அளிச்சு.
ஆ அந்த வேப்ப மரத்தில் இருந்த மாதிரி. ஆ ஆ
ஓ, இது இந்த மாதிரி காட்சி அளிச்சு. நாங்கள் அப்படின்னா சரி என்று கும்பிட்டு விட்டு அப்படியே விட்டுட்டோம். அப்புறம் சனத்து தெரிஞ்சு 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 நியாயமான ஜனம் வந்துட்டு ராத்திரி ஒரு 500 600 1000 பேர்கிட்ட ராத்திரி வந்துருக்கலாம்.
ஆ ஆ ஆ நிறைய இரவு நிறைய பேர் வந்து.
ஒரு இரவு 11 12 மணி ஆனு ஜனம் வந்து ஓடி.
ஆ ஆ ஆ ஓகே. பிறகு எப்போ கண் மூடினது?
அது 1 மணிக்கு அப்படி போட்டு.
நீங்கள் பார்த்து கொண்டே இருந்த நீங்களோ?
இல்லை இல்லை இல்லை, நான் ஒளிம்பி 1 மணி போல் அதில் கடந்து விட்டு ஒளி பார்த்தேன், அப்படியே போட்டு அப்படியே போட்டு மூடி மூடி போட்டு.
ஆ ஆ அப்படியே.
இல்லை, அவ்வளோ நடந்து
ஆ சரி, ஓகே. இல்லைங்களா? ஆ ஒன்றே இல்லையா? சரி, ஓகே. இது இப்போ கும்பாபிஷேகம் துவங்கி எத்தனை நாள் இந்த கோயில்?
அப்படியே 9 நாள்.
9 நாள் தான். எத்தனை நாள் இங்கே நடக்கும் கும்பாபிஷேகம்?
12
12 நாள் கும்பாபிஷேகம். ஆலயத்தின் பேர் இருக்க மறுபடியும் சொல்லுங்க.
வேம்படி நாகபூசணி அம்மன்.
வேம்படி நாகபூசணி அம்மன் கோயில். 20 வருட வரலாறு தான் இந்த கோயில்.
ஆமாம், வேம்புல தான் உருவானது, தானாக உருவானது.
தானா ஒரு முதல் ஆதரிச்சது யார் இந்த கோயில்?
ஆமாம்,
நாங்கள் தான் தம்பி தானா.
ஆ ஆ இது சின்ன சிறிய கோயிலாக இருந்தது.
ஆமாம், 20 வருஷத்துக்கு பிறகு இப்போ ஆலயம் கட்டிடும்.
20 வருடமாக நீங்கள் 20 வருடத்துக்கு பிறகு இப்போ தான் ஒரு கட்டுமா, அதாவது இது வேம்பு கீழே இருந்த கோயிலை 20 வருடத்துக்கு பிறகு ஒரு ஆலயமாக உருவாக்கினீங்க.
ஓ, கோயிலை இப்போ கொண்டு வந்து வச்சிருக்கோம். ஆமாம்,
நல்ல விஷயம். பார்க்கலாமோ?
ஓமாம் பாரு. இது வந்து ஒரு நாமாள்ட தலையாக உருவானது என்ன ஆரம்பத்தில் ஒரு படமாக அது இப்படி இருந்தது.
இப்போ ஆ ஆ ஆ
அப்புறம் வேம்பு முத்த முத்த பின்னுக்கு போயிட்டு அங்கால திரும்பிட்டு.
ஆ திரும்பிட்டா. முதல் இஞ்சால் கன்னத்தில் இருந்தது.
ஓ ஓமாம், நடு சென்டரில் இருந்தது ஒரு தலையா.
ஆ ஆ ஆ ஆ இப்போ நீங்கள் சொன்னது இந்த கண், இதே மாதிரி கண் தான் அங்கே இருந்தேன்னு சொல்லி சொன்னீங்க.
அப்புறம் வேம்பு முத்த முத்த பின்னாடி போயிட்டு அது பிறகு இப்படியே ஆதரிச்சு நாங்கள் வச்சு. ஓமாம் ஓம் ஓம்.
ஆ
அங்கே வச்சிருக்கேன் ராத்திரி காய்ச்சல்
ஆ
22 வருஷமாக இதில் தான் வச்சு எல்லா வழிபாடும் செஞ்சு ஆதரிச்சு கொண்டு இருந்த நாங்கள்
இதே இதே இடத்த பற்றி வேற ஏதாவது அதிசயங்கள் இங்கே நிகழ்ந்திருக்க இதுக்கு முதல்?
இதே இடத்துல தானோ. இதில் பாம்போலதெல்லாம் கண்டேன்னு கொஞ்சம் பேர் சொன்னவே எல்லாம் நாங்கள்லாம் கண்ட நாங்கள் தான்.
ஆ ஆ
சில பேர் வேறு ஆக்கள் எல்லாம் வந்தவையில் சொல்கிறவையல்.
வந்து சொல்கிறது. இது குறி சொல்கிற கோவிலா?
ஓமாம், அண்ணா குறிப்பி சொல்கிறோம்.
ஆ சரி சரி.
இந்த சிலை தான் இந்த மேலே வச்சிருக்கு.
இதில் இருந்த சிலையை முதல் இப்போ புதுசாக ஒரு சிலையை, அந்த சிலை எங்கே செய்து வேண்டி நீங்கள் அந்த சிலை எங்கே?
இதில் இருந்த சிலை அந்த மேலே இருக்கு. புதுசாக கருங்கல் சிலை ஒன்று அடிச்சிருக்கு. வேண்டுனது சந்திரன் என்று சொல்லி ஒரு ஆசாரி, கருப்பட்டி பிள்ளையார் கோயிலுக்கு.
கருப்பட்டி பிள்ளையார் கோயிலில்.
ஆமாம், இந்த உள்ளே இருக்கு அந்த சிலை.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் பூசை நடந்து கொண்டு இருக்குது. இன்றைக்கு 9வது நாள் பூசையாக நடந்து கொண்டு இருக்குது. பார்க்கக்கூடியதாக இருக்கும். நாங்கள் உள்ளுக்கு நாங்கள் சிலையை பார்ப்போம். என்ன எங்களுக்கு ஒரு பிரச்சனை, நேற்று இரவு 1 மணிக்கு முதல் வந்திருந்தால் அந்த கண் திறந்திருந்த கோலத்தை காணக்கூடியதாக இருந்திருக்கும். நாங்கள் கொஞ்சம் லேட்டாக வந்துட்டோம். அதால் இப்போ கண் மூடிட்டேன்னு சொல்லினோம். பார்ப்போம்.
ஆமாம், கோடு விழுந்துருக்கு.
கோடு இங்கே பார்த்து உண்மையாகவே ஒரு அழகான ஒரு சிலையாக தான் இருக்குது.
அந்த வேப்ப மரத்தில் கண் திறந்து காட்சி அளிக்கும் அம்மனின் தோற்றம் போலவே இந்த சிலையும் கண் திறந்திருக்கிறது உங்களால் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
இவியல் இதற்கான ஒரு வீடியோ, அதாவது இரவு கண் திறந்திருந்ததுக்கான வீடியோக்களும் ஃபோட்டோக்களும் இருக்குன்னு சொன்னால் நான் அதையும் இதோட இணைத்து விடுறேன்.
இது பொய் இல்லை. ஏன்னு சொன்னால் ஆயிரக்கணக்கானோர் வந்து பார்த்துட்டு மெய் சிலிர்த்து போன
உண்மையாகவே ஒரு அழகான சிலை, ஒரு சின்ன சிலை.
ஒரு காட்சியை தான் நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம்.
இது இரவைக்கு அந்த கண் திறந்த இது இரவு தெரிஞ்சிருக்கு.
நான் இதில் கண் மூடிய ஒரு தோற்றமும் ஒரு ஃபோட்டோவாக இருக்குது.
அது வீடியோ நான் நம்புறேன். ஆனால் வீடியோ இதில் பார்க்கும்போது அப்படியே தத்ரூபமாக இருக்குது.
அதை நான் உங்களுக்கு காட்டுறேன், பாருங்க.
அப்போ பாருங்க. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இது ஒரு இயற்கை சூழலில் நல்ல பனைகளோடு அமைந்த ஒரு இதில் தான் ஒரு சின்ன வைர கோயிலாக இருக்குது. பாருங்க, மக்களை பார்த்தா தெரியும். இதுவரைக்கும் இப்படி ஒரு அதிசயம் இங்கே நிகழ்ந்ததில்லை. இன்றைக்கு தான் வந்து எல்லாருமே ஒரு வியப்பாக பார்த்து கொண்டிருக்கிறோம்.
எனக்கு 65 66 வயது. இப்படி நான் இங்கே அறிஞ்சதும் கிடையாது. அங்கே அறிஞ்சேன். இது என்ன கோயில்? வற்றாப்பளை அம்மன் கோயிலில் அறிஞ்சேன்
இப்போ முதல் தரம் இங்கே நடந்திருக்கு. என்ன
அடுத்த இங்கே அராலிக்க நடந்த இதுதான், வேறு எங்கேயும் இல்லை, அப்படி புதுமே இல்லை.
இது அராலிக்கு எங்கே எப்படி நடந்தது இல்லையா? உண்மையாகவே இப்படியான விஷயங்கள், அதாவது கோயிலில் கண் திறக்கிறது, கண்ணீர் வருகிறது, பாதங்கள் அடையாளங்கள்ன்றது பல இடங்களில் நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. அது அதின் விஞ்ஞானமோ இல்லை கடவுளின் செயற்பாடோ, உண்மையாகவே பக்திகரமான ஆட்கள் எல்லாரும் இது கடவுளின் ஒரு செயற்பாடு விந்தையாக தான் பார்க்கணும். இதுன்ற விளக்கம் இது, அதாவது விஞ்ஞான ஒரு இதுன்னு சொன்னால் இதுவரையும் கண்டுபிடிச்சிருப்போம். இது கனகாலமாக நடந்து கொண்டிருக்கு. ஆனால் யாராலுமே இதுகள் கண்டுபிடிக்க முடியாது. கண்ணீர் வாரதாக இருக்கட்டும், கண் திறக்கிறதா, கண்ணால் ரத்தம் வடிகிறதா இருக்கட்டும், இது எங்களோட இந்து கடவுள்களுக்கு மட்டுமல்ல, அதாவது கிறிஸ்டியன் கடவுள் மாதா சிலையிலேருந்து கண்ணீர் வடிகிறதா இருக்கட்டும், பல விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கு. ஆனால் இதுக்கான விளக்கங்கள் இன்னுமே யாருக்கும் தெரியல. ஆனால் விளக்கம் தெரியாது. அதாவது தெய்வ சக்தின்றது மனிதன் மூளைக்கு அப்பாற்பட்டது என்று சொல்லினோம். அப்படியான சில சில விந்தைகள்லாம் இங்கே நடந்து கொண்டு இருக்குது. இந்த மக்களை பார்த்தாலே தெரியும். ஐயா வாங்க, இந்த மக்களை பார்த்தாலே தெரியும் அவ்வளவு பக்தியோட இங்கே வந்து நின்று வழிபடக்கூடிய மாதிரி இருக்குது.
சரி ஐயா, வேறு ஏதாவது சொல்லணுமா நீங்கள் இந்த ஆலயத்தை பற்றி? சரி, நன்றி.
சரி.
உங்களோட சொந்த காணிக்குள்ள அமைந்த கோயிலா?
சொந்த காணி தான்.
சொந்த காணிக்குள்ளே நீங்கள் ஆலயமாக வச்சிருக்கிறீங்க. நல்ல விஷயம் ஐயா. இந்த அதாவது இறை அருள் உங்களுக்கு உண்மையாகவே ஒரு சின்ன பெரிய பெரிய ஆலயங்களில் இப்படி அதிசயங்கள் நடக்கிறது குறைவு. சின்ன ஆலயங்களில் தான் இப்படி அதிசயங்கள் நடக்கிறது கூட. ஏனென்றால் அந்த பக்தியின் மேலாக நடக்கிறேன்னு சொல்லுவீனா ஒரு அதிசயம் தான். உண்மையாகவே கண் விழித்திருக்கிற ஒரு அதிசயம் தான்.
ஒரு அதிசயமாக தான்.
அதிசயமாக தான் இருக்குது.
ஆனால் நாங்களும் பார்க்கல, நாங்களும் வவுனியால.
நீங்கள் மற்ற ஆட்கள்லாம் உங்களால் அதை பார்க்க முடியாது.
எங்களாலையும் பார்க்க முடியும்.
சரி, நல்ல விஷயம். நான்
ஆதரிக்கிறதே இல்லை, அந்த கோயில் ஆதரிக்கிறதே வவுனியா.
வவுனியாவில் இருந்தா.
வவுனியால நானும் அண்ணாவும் வவுனியால தான். இன்றைக்கு தான் வந்தாங்க.
சில செதுக்கு வரும்.
ஆமாம், சில
செய்கிறவர் தான். சரியா, நன்றி. நான் உங்களை சந்திச்சதில் பெரிய சந்தோஷம்.
ஓகே, நன்றி.
நன்றி.